ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, மத்திய நிதி அமைச்சர் nirmala sitharaman நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அதில் வந்து நச்சுன்னு ஒரு 4 விஷயம் வந்து சாமானிய மக்களுக்கு கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பட்ஜெட்டில் பெருசாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லைங்க. பொருளாதாரத்தை வந்து தலைக்கீழாக மாற்றக்கூடிய எந்த ஒரு அறிவிப்பும் எதுவுமே இல்லை. அதுக்கான முக்கியமான காரணம் வந்து அடுத்த 6 மாதத்தில் இன்னொரு பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அடுத்த பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறதுனால இந்த பட்ஜெட்டில் பெருசாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. அதே சமயம் வந்து சாமானிய மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்க. நிஜமாவே ஒரு பாராட்டத்தக்க விஷயம்தான். ஸோ இதனால் வந்து இந்த கல்வி, அப்புறம் வேலைவாய்ப்பு, கிராமப்புற வளர்ச்சி, பெண்கள் நலன், ஸோ இந்த மாதிரி பல்வேறு துறைகளுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கல்விக்கும் இந்த திறன் மேம்பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாட்டுக்காக 1.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் பார்த்தீங்கன்னா அது 5 ஆண்டுகளுக்கு வந்து மேலும் நீடித்திருக்காங்க. ஸோ இதனால் 80 கோடி மக்கள்லாம் பயனடைய முடியும். 5 ஆண்டுகளில் வந்து 20 லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்க போகிறாங்களாம். அப்புறம் உயர்கல்விக்கான கடன்களுக்கு 10 லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பாக கூட இணைந்த 3 திட்டங்களை வந்து இப்போ அரசாங்கம் தொடங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த ஊக்கத்தொகை திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் சொல்கிறாங்க. வேலை வாய்ப்புடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டம், இந்த திட்டம் வந்து தொடங்க போகிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே வந்து என்ன விஷயம் பண்ண போகிறாங்கன்னா, புதுசாக யார் வந்து ஜாப்புக்கு ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு முதல் மாத சம்பளத்தாக கூட அரசு மானியமாக 15,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் கிராமப்புற பொருளாதார மேம்பாடு, கிராமப்புற வளர்ச்சிக்கு வந்து 2.5 லட்சம் கோடிக்கு மேலே ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு மாநிலங்களை இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கோடைய 100 பிரான்ச் வந்து தொடங்க போகிறாங்க. பெண்கள் குழந்தைகள் நலனுக்காக திட்டங்களுக்காக 3 லட்சம் கோடிக்கு மேலே ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. வாடகை வீட்டு சந்தையை மேம்படுத்த அரசாங்கம் திட்டம் போட்டிருக்காங்க. இதனால வந்து வாடகை வீடுகளாம் ஈஸியாக கிடைக்கும் வழிவகை செய்யப்படும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து வரி மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. புதிய வரி முறையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து இப்போ 50,000 ரூபாயாக இருக்குது. இதை வந்து 75,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 75,000 வந்து நீங்கள் கழிவு பெற முடியும். புதிய வரி முறைக்கான வரி அடுக்குகள் திருத்தம் பண்ணியிருக்காங்க. புதிய வரி அடுக்குகள் பார்த்தீங்கன்னா அப் டு 3 lakhs வரைக்கும் நீங்கள் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு வரியும் பே பண்ணவே வேணாங்க. 3 lakhsனா 7 lakhs வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்கன்னா 5% வந்து வரி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது கூட நீங்கள் ப்ராப்பராக வந்து இன்கம் டேக்ஸும் தாக்கல் பண்ணிங்கன்னா அந்த 5% கூட நீங்கள் பே பண்ண வேணாம். ப்ராப்பராக நீங்கள் இன்கம் டேக்ஸ்லாம் ஃபைல் பண்ணிங்கன்னா அப் டு 7 lakhs வரைக்கும் எந்த ஒரு வரியும் பே பண்ண வேணாம். 7 to 10 lakhsக்கு 10%, 10 to 12 லேக்ஸ்க்கு 15%, 12 to 15 லேக்ஸுக்கு 20%, 15 லேக்ஸ்க்கு அதுக்கு மேலே யாரெல்லாம் வருமானம் ஈட்டுறாங்களோ அவங்களுக்கு 30% வரி போட்டிருக்காங்க. தங்கம் மற்றும் வெள்ளி இறக்குமதி வரிலாம் வந்து குறைச்சிருக்காங்க. 6% குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 12% இருந்துச்சு, இப்போ வந்து 6% குறைச்சிருக்காங்க. பிளாட்டினம் இறக்குமதி வரி வந்து 6.4 நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இனி பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளிலாம் வந்து ப்ரைஸ் கம்மியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மொபைல் ஃபோன்ஸு, அதோட ஸ்பேர் பார்ட்ஸு, இது மீதான இறக்குமதி வரி 15% குறைத்திருக்காங்க. அதனால் மொபைல் ஃபோனோட ப்ரைஸும் இனி குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய் சிகிச்சைக்கான 3 மருந்துகளுக்கான அடிப்படை சுங்க வரிக்கு விலை கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு வரியும் பே பண்ண வேணாம். அதுக்கப்புறம் ஒரு சில மருந்துகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுங்க வரி முற்றிலுமாக நீக்கி இருக்காங்க. இந்த 4 விஷயம்தான் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கல்வி திறன் மேம்பாடு, ரெண்டாவது கிராமப்புற பொருளாதார மேம்பாடு, அதுக்கப்புறம் வரி மறுசீரமைப்பு, கடைசியாக வந்து இந்த புதிய வேலை வாய்ப்புகளுக்காக ஊக்கத்தொகை திட்டம். இந்த 4 விஷயம் ரொம்ப சூப்பரான விஷயம் சொல்லலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட்டு தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.